மார்த்தாண்டத்தில் வாடகை வீட்டில் இளம்பெண்ணை வைத்து விபசாரம். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியில் நவுரிகாட்டுவிளை என்னும் இடத்தில் ஒரு வீட்டில் விபசாரம் நடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பேரில் நேற்று முன்தினம் மார்த்தாண்டம் போலீசார் அந்த வீட்டுக்கு சென்று அதிரடி சோதனை நடத்தினர். அப்போது அங்கே ஒரு அறையில் முப்பது வயதுடைய ஒரு இளம்பெண் மற்றும் நான்கு ஆண்கள் இருந்ததைக் கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் திற்பரப்பு பகுதியைச் சேர்ந்த முருகேஷ் என்பவர் அந்த வீட்டை வாடகைக்கு எடுத்து அதில் இளம்பெண்ணை வைத்து விபசாரம் நடத்தி வந்தது தெரிய வந்தது. முருகேஷ் தக்கலை பகுதியில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் காவலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இவர் வெட்டூர்ணிமடத்தை சேர்ந்த இளம்பெண்ணை பண ஆசை காட்டி விபசாரத்தில் சிக்க வைத்துள்ளார். அந்த பெண் ஒரு துணிக்கடையில் வேலை செய்து வருகிறார். மேலும் அந்த பெண்ணிடம் உல்லாசமாக இருப்பதற்காக நாகர்கோவில் பகுதியைச் சேர்ந்த இருபது வயதுடைய ஒரு வாலிபர், கொல்லங்கோடு பகுதியைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய நபர், காஞ்சாம்புரம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய நபர் என மூன்று பேர் வந்துள்ளனர். பின்னர் முருகேஷ் உள்பட நான்கு பேரையும் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். இதனையடுத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து முருகேசை கைது செய்து மற்ற மூன்று பேரையும் விடுவித்தனர். மேலும் அந்த இளம்பெண்ணை மீட்ட போலீசார் அவரை ஒரு காப்பகத்தில் சேர்த்தனர்.